தாய் தமிழ் உறவுகளே, நான்காண்டு கால நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சி முடிகின்ற காலம் வந்துவிட்டது. கடந்த நான்கரை ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி, அதற்கு காடம்பாடியே சாட்சி. இந்த காடம்பாடியில் ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் பழக்கடைகளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு விளையாட்டு மைதானம், அது இன்பத்தை தரும். அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா நாத்தம் எடுக்கும், நாத்தம் எடுக்கும். அந்த குப்பைகளை கொளுத்தி விட்டு அந்த பகுதி முழுக்க சாம்பல், நாற்றம், கொடலை பிடுங்கும். மக்கள் அதனால அவதிப்படுகிறத சொல்லணும்னா துயரம். அது வெளிப்படையா அது பேசணும்னா அது ஒரு நரகம் அந்த இடம். பல முறை மாவட்ட ஆட்சியர் எல்லார்ட்டையும் மனு கொடுத்து பார்த்தாச்சு, ஒரு இளவும் அங்கே நடக்கலைங்கிறது தான் யதார்த்தம். அன்பு உறவுகளே, திமுக என்பது எந்த காலத்திலும் மக்களுக்கான சிந்தனை எடுக்கவே எடுக்காது. காரணம், அது ஒன்னா நம்பர் சுயநல அரசியல் கட்சி. உலகத்திலே நீங்க இப்படி ஒரு அரசியல் கட்சி யாரும் பார்க்கவே முடியாது. ஏன்னா அடிப்படையே அதுல தவறு. அறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த இடத்தை நிரப்ப வேண்டியவரை தவிர்த்து விட்டு, அவரை துடைத்து விட்டு அந்த இடத்திற்கு ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து சேர்ந்தார். அந்த அரசியல் இங்க உள்ள பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அரசியல் எவ்வளவு மோசமான அரசியல்ங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அங்கிருந்து தொடங்குகிறது திமுகவின் கொடுங்கோன்மை ஆட்சி. அதிலிருந்து இன்று வரை கொடுங்கோன்மை ஆட்சி நீட்சி தான். அதை மக்கள் உணர்ந்து கொள்ளணும். அடிப்படையில நீங்க எல்லாருமே சிந்திக்கிறது ஒண்ணுதான், திமுக, திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, மறுபடியும் அதிமுக. இது ஒரு என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு கொலைகாரன் அஞ்சு வருஷத்துல மனம் திருந்தலாம், அது ஒரு தவறு இல்லை, அதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அவன் சிறையில் இருப்பான், ஒரு மனம் திருந்தி அவன் வெளியில வரலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அடிப்படையிலேயே திருடன், அடிப்படையிலேயே மனசளவுல அவன் ஒரு திருடனா இருக்கான். மக்களோட பணத்தை தெரிஞ்சே எடுத்து திருடுறான், மக்களோட உழைப்பை சுரண்டுறான், மக்களுக்கு சொந்தமான இந்த மண்ணின் வளங்களை வியாபாரம் பண்றான். அப்படிங்கிற பட்சத்துல அவன் மறுபடியும் எப்படி திருந்துவான், அடுத்த ஐந்தாண்டுகள் கழிச்சு அவங்ககிட்ட எப்படி அதிகாரத்தை கொடுக்குறோங்கிற ஒரு கேள்வியை நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள எழுப்பணும். ஒரு அரசியல் அரசியல் என்பது இங்கு வியாபாரமா இருக்கு. அரசியலுக்குள்ள போகணும்னா என்ன செய்யணும்? கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், ஊருக்கு ஊரு போகணும், வெள்ளையும் சொல்லையுமா போகணும், பத்து பேரை அழைச்சிக்கிட்டு போகணும், கட்ட பஞ்சாயத்து பண்ணணும், அதுல இங்கேயும் காசு வாங்கணும், அங்கேயும் காசு வாங்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல காசை கொடுத்துட்டு மிச்ச காசை ஆட்டையை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரணும். அப்படி இல்லையா ஊருக்குள்ள பஞ்சாயத்து பேசிக்கிட்டு தேர்தலில் நிற்கணும், அதிகாரத்தை பெறணும், கான்ட்ராக்ட் எடுக்கணும், கமிஷன் பார்க்கணும், கோடி கோடியாக சொத்து சேர்க்கணும், தம் பிள்ளைங்களும் குடும்பங்களும் சுகமாக வாழ்றதுக்கான வழியை செய்யணும்.
என்னதானே பணத்தை சேர்த்தாலும் நீ எப்படி நிம்மதியா வாழ்வ? எப்படி நிம்மதியா வாழ்வ? ஆனானப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்களே கடைசி எழுபத்தஞ்சு நாள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது, அந்த அம்மாவுக்கே தெரியாது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் அம்மா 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 அம்மான்னு தூக்கி கொண்டாடினாங்க. பெத்த தாயை கூட அம்மான்னு அந்த அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டான். அந்த மாதிரி அம்மா அம்மான்னு தூக்கி தலையில வச்சுட்டு இருந்தாங்க. கடைசி எழுபத்தஞ்சு நாள் அந்த அம்மா பட்ட அவதி, வேதனை, வலி என்னங்கிறத நான் அதை நீங்களே யூகிச்சிங்க. அதே மாதிரிதான் ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது திருவாரூர்லேருந்து பேருந்துல போறதுக்கு காசு இல்லாம திருட்டுத்தனமா ட்ரெயின் ஏறி போய் சென்னையில இறங்கி தன்னோட வாழ்க்கையை தொடங்கினவர். ஒன்பதாம் வகுப்புல மூன்று முறை ஃபெயிலு. அதன் பிறகு கதை எழுதி அதை வித்து நூறுக்கும் ஐம்பதுக்கும் அதை வித்து குடும்பம் நடத்தி இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு சொந்தக்கார குடும்பத்தை உருவாக்கிட்டு போயிருக்கார். பல ஆயிரம் கோடி. இன்னைக்கு இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களோட குடும்பம் அரசியல்லேருந்து வெளியேறினா கூட அடுத்த பத்து தலைமுறைக்கு அவர்கள் உட்கார்ந்துகிட்டே திங்கலாம். அந்த அளவுக்கான சொத்துக்களை சேர்த்து வச்ச ஐயா கருணாநிதி அவர்கள் கடைசி ஆறு மாதங்கள் அவர் என்ன நிலையில வாழ்ந்தார்னு அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது. இதுதான் வாழ்க்கை. அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க இந்த திமுக காரங்களும் அதிமுக காரங்களும். ஊர் அடிச்சு உலையில போடுறதையே ஒரு அரசியல்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே அரசியலுங்கிறது அரசியலுங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை. எங்க அண்ணன் சீமான் எங்களுக்கு கற்பிச்சதுதான். அரசியல் என்பது முழுக்க முழுக்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவையும் அதை சார்ந்த சேவையும் என்பதுதான். அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல் பேசலாமா? சாதாரண அரசியல் பேசலாமா? அரசியலுங்கிறது ஒரு சாக்கடை இல்லையா? எப்பா அரசியலுக்குள்ள போகாதப்பா. இந்த எழுபது ஆண்டுகள்ல இந்த திமுகவும் அதிமுகவும் கட்டமைச்சு வச்ச அரசியல் என்பது எப்பா அரசியலுக்கு போகாதப்பா, அரசியலுக்குள்ள போகாத, ஆபத்து, வெட்டி போடுவாங்க, கொன்னு போடுவாங்க, அதுக்குள்ள போகாத, அது ரவுடி பயிலுவ வாழ்ற இடம், அது கொலகார பயிலுவ வாழ்ற இடம் அப்படின்னு இந்த மக்களுக்குள்ள உளவியலா ஒரு சிந்தனையை உருவாக்கி வச்சதுதான் திமுக அதிமுக செஞ்ச எழுபது ஆண்டு அரசியல். அதை என் மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த களத்தில் நிற்கிற யாரும் பணக்காரன் கிடையாது. நீங்க பாருங்க, நானா இருக்கட்டும், எங்க ஐயாவா இருக்கட்டும், எங்க அண்ணனா இருக்கட்டும், எங்க அக்காவா இருக்கட்டும், யாரும் பெரிய பணக்காரன் கிடையாது, அரசியல் பின்புலம் கிடையாது. உண்மையும் நேர்மையுமா இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கிறத தவிர வேற எந்த மூலதனமும் எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் இந்த களத்தில் துணிச்சலாக நிற்கிறோம். காரணம், உண்மையும் நேர்மையாக நிற்கிற நாங்கள் எந்த இடத்திலும் யாருக்கும் தலைவணங்கி நிற்க கூடாது. நான் நிக்கலாம், நாளை என் தலைமுறை நிற்க கூடாதுங்கிற ஒரே ஒரு சிந்தனை தான் எனக்கு. இப்ப ஐயா திராவிட மாடல் அதிபர் ஐயா மு க ஸ்டாலின் கேட்கிறார், உங்களுடைய கனவு என்னன்ட்டு. ஐயா எழுபத்தஞ்சு வருஷமா அரசியல் இருக்கீங்க, எங்களோட கனவு என்னன்னு உங்களுக்கு இன்னுமா தெரியல? அப்புறம் என்ன இளவ அரசியல தான் இத்தனை வருஷமா இங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
என்ன இலவு அரசியல் பண்ணீங்க? போன தேர்தலுக்கு முன்னாடி நீங்க உங்களோட கோரிக்கைகளை மனுவா எழுதி கொடுங்க, அந்த மனுக்களெல்லாம் நான் வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த நூறு நாள்ல அந்த பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன்னு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். நான்கு ஆண்டுகள் அடைச்சு பிரச்சனைகள் தீர்ந்துதான்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கே தெரியும், அதை நான் சொல்ல தேவையில்லை. இந்த முறை உங்கள் கனவு என்னன்னு சொல்லணுமா? என் கனவு என்ன? நான் பட்டய படிப்பு படிச்சிருக்கேன், மின்னியல் மற்றும் மின்னணுவியல். எனக்கு ஒரு வேலை, நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டாம், எனக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கல் காசு வேண்டாம், எனக்கு இலவச அரிசி கூட இலவு வேண்டாம், எனக்கு ஒரு அரசு வேலை, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு முப்பதாயிரம் இல்ல முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம், இது போதும் எனக்கு. இதுதான் என் கனவு. என் கனவு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் வாழ்ற எண்பது சதவீத இளைஞர்களின் கனவு அதுதான். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நான் வந்து பெரிய ஆளாகணும், அப்படி போகணும் இப்படி போகணும்னு நினைப்பான். எண்பது சதவீத தமிழ்நாட்டு இளைஞர்களின் கனவு ஒரு நிரந்தர வேலை, ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு மனுஷன் படாத பாடுபடுறான். இங்க பாருங்க, தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாடு இல்ல இந்திய அளவுல நீங்க அரசியல் பார்த்தாலே பொதுத்துறை நிறுவனங்கள்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் வித்து தனியார் ஆக்கணும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு. இந்த நாகப்பட்டினம் டெப்போல போய் பாருங்க, நானூறு பேர் நானூறு பேர் கார்பரேஷன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருநூறு பேர் கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்க, மிச்சம் இருநூறு பேர் சிஎல் கான்ட்ராக்ட் லேபர்ஸா வேலை செய்யறாங்க. இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸோட வேலையில என்ன பாதுகாப்பு இருக்கு? அந்த உறவுகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? வெறும் ஒரு ஷிஃப்ட் ஏறி இறங்கிட்டாங்கன்னா, ஒரு நாளைக்கு வண்டியில ஏறி இறங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் ஆயிரத்தி நானூறு ரூபா. அதை தாண்டி அவங்களுக்குன்னு எந்த சலுகையும் கிடையாது, எந்த உறுதியான வேலை வாய்ப்பு சூழலும் கிடையவே கிடையாது. இதுதான் இந்த மனநிலை, இந்த இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் மனநிலை. எவங்கடி எக்கடு கேட்டாலும் ஏன் எல்லாத்தையும் தனியார்ட்ட கொண்டு போறாங்க? தனியார் நிறுவனங்கள் வரும்போதே ஒரு கான்ட்ராக்ட் போட்டுருவாங்க, ஐயா என் ப்ராஜெக்ட் இவ்வளவு இவ்வளவு உங்களுக்கு கமிஷன் கொடுத்துருவேன். திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். இவ்வளவு கமிஷன் கொடுத்துருவேன், வருஷத்துக்கு இத்தனை லட்சம் கமிஷன் கொடுத்துட்றேன், எனக்கு இந்த கம்ம நிறுவனத்தை அங்கீகரிச்சு விடுங்க. நான் போய் இருக்கிற எல்லா வே தனியார் நிறுவனம் கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அப்படின்னாலே வேலை ஒருத்தன் செய்வான், சும்மா ஒருத்தன் மே அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் இவனோட சம்பளத்தை வாங்கி அதுல பாதி எடுத்துக்கிட்டு மிச்ச பாதி அந்த வேலை செய்யற தொழிலாளிக்கு கொடுப்பான். சும்மா உட்காந்துக்கிட்டே ஒரு நிறுவனத்தின் முதலாளியா சம்பாதிப்பான். அவனுக்காக தான் இந்த அரசாங்கங்கள் நிக்கிறத தவிர மக்களுக்காக இல்லை. விவசாயி விவசாயி வெள்ளத்துல அழிபட்டு போச்சு, விவசாயம் கெட்டு போச்சுன்னா அதை நேரடியாக வந்து பார்த்து, சரிப்பா இவ்வளவு பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, இந்தாங்க உங்களுக்கான இழப்பீடு அப்படின்னு கொடுக்கறது இல்ல. டிஜிட்டல் முறையில் சர்வே எடுப்போம். அப்படி இழுத்தடிச்சு போன வருஷ நிவாரணத்தை இந்த வருஷம் எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது பதிலாக மூவாயிரம் கொடுக்குறான். கேட்டா நாங்கள் தான் விவசாயி.
இவங்களுக்கு சற்றும் சளைத்தவன் இல்லை ஏடிஎம்கே. ஐயா எடப்பாடியார் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு நாகப்பட்டினம் படுகை, தஞ்சை படுகை அறிவிச்சார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல அவர் ஒரு புள்ளியையும் வச்சார். என்ன புள்ளி தெரியுமா? புதிய பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்களை தொடங்குவதற்கு அனுமதி இல்லை, ஆனால் பழைய பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்களை விரிவாக்கம் செஞ்சுக்கலாம். அதாவது பத்து ஏக்கர்ல இருக்கிற பெட்ரோகெமிக்கல் நிறுவனத்தை நூறு ஏக்கரா நீங்க பரவ பரவலா விரிவாக்கம் பண்ணிக்கலாம். ஆனா புதிய பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்கள் வரக்கூடாது. இதுதான் மிகப்பெரிய ஐயா எடப்பாடியார் செய்த சாதனை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பிரச்சனை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மனசுல ஏந்தினீங்கன்னா ரெட்டலை நோக்கி உங்க கைகள் போகவே போகாது, உங்க சிந்தனையும் போகாது, போகவும் கூடாது. இப்படி திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி இந்த மண்ணில் செஞ்சது அரசியல் கிடையாது, முழுக்க முழுக்க வியாபாரம். வியாபாரம் ஸ்டெர்லைட் ஓனருக்காக நடக்க நடத்தப்பட்ட செயல்பாடு தான் அந்த துப்பு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. மக்கள் புரிஞ்சுக்கணும். தனியார் நிறுவனங்களுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு அரசாங்கம் அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்குதுன்னா அந்த அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம் இல்லை, நிறுவனத்துக்கான அரசாங்கம், தனியார் முதலாளிகளுக்கான அரசாங்கம். தனியார் முதலாளிகள் ஒருபோதும், நான் சொல்றது உண்மைதான், எந்த ஒரு முதலாளியும் எந்த ஒரு முதலாளியும் லாபத்தை மட்டும்தான் சிந்திப்பானே தவிர அவன் ஒருபோதும் மக்களுக்கான சேவை சிந்திக்கவே மாட்டான். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எந்த முதலாளியும் லாபத்தை தாண்டி மக்கள் சேவை சிந்திக்க மாட்டான். நம்ம தவறுங்க, நம்ம ஊர்ல போங்க, நம்ம அம்மாக்கள் இருக்காங்கல்ல, சாதா ஏழை ஏழை விட்டு அம்மாக்கள், அவங்கள்ட்ட போங்க, ஒரு பத்து ரூபா இல்லம்மா அப்படின்னு சொன்னா கூட சரி பரவாயில்ல தம்பி வச்சுக்க அப்படிங்குவாங்க. ஆனா ஒரு முதலாளிகிட்ட போய் பத்து ரூபா இல்லைன்னு சொல்லுங்க, நீ பொருளை வச்சுட்டு போடா அப்படின்றவோம். இதுதான் தனியார் முதலாளிக்கும் சாதாசரி மக்களுக்குமான வித்தியாசம். என் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். தனியார் நிறுவனங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்கிற இந்த திமுக அதிமுக போன்ற அரசுகளை முற்று முழுதா தொடச்சிறீங்க. ஏன் அண்ணன் என் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது ஒண்ணுதான், வீடு தோறும் கல்வி, இலவச கல்வி, தரமாக சமமாக அனைவருக்கும் இலவசம். என்னைக்கும் கல்வி இருக்கு, அது தரமா இல்லை. மருத்துவம் அது போல. அதே போல உங்க ஊர்ல உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். நான் அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கேன். எனக்கு கிடைக்காது, என் பிள்ளைங்களுக்கு உறுதியா கிடைக்கணும். என் பிள்ளைங்க படிச்சு வர்றதுக்குள்ள எங்க அண்ணன் சீமானை நான் முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா என் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு என் அவங்கள் பிறந்து வாழ்ந்த இடத்திலே அவங்களுக்கு கிடைக்கும். அந்த சூழ்நிலைகளை உருவாக்குறதுக்கு நீங்கள் வாக்காளர்களாகிய நீங்கள் தமிழ் தேசிய இன பிள்ளைகள், தமிழர்கள் உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கு வலிமை சேருங்கள், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். எங்கள் அக்கா பாத்திமா பர்கானா அவர்கள் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதி, மிகச்சிறந்த ஆற்றல். இந்த ஆற்றலை நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை உறுதிப்படுத்த உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.